புதுசா நாம ஒண்ணு செஞ்சா அது அவங்களுக்கு மதிக்க தெரியாது. நம்ம ஏரியா நாய் வேணா மதிச்சு வாலாட்டும்.
அக்கா, இப்பவும் நான் புதுசா ஏதாவது சமைச்சு கொடுத்தா சாப்பிட்டுட்டு என்ன பாராட்டுவாரு.
அப்போ ஒன்னு செய்யலாம். இதுக்கு முன்னாடி பெசரட்டுன்னு ஒன்னு செஞ்சிருக்கியா?
இல்ல.
அப்ப நாளைக்கு செஞ்சு கொடு. எப்படியும் நீ நல்லா தான் செய்வ. உன் புருஷன் சாப்பிட்டுட்டு பாராட்டுறாரான்னு பாப்போம்.
அக்கா, அதெல்லாம் என் வீட்டுக்காரரு கண்டிப்பா பாராட்டுவாரு.
அதெல்லாம் கண்டிப்பா நடக்காது. 50 ரூபாய் பந்தயம் வச்சுப்போமா?
அக்கா, 50 ரூபா என்ன, என் புருஷனை நம்பி 5000 ரூபா கூட பந்தயம் கட்டுவேன்.
அவ்வளோ கொடுக்க என்னால முடியாதுமா. 50 ரூபாவே வச்சுக்கலாம்.
ம்,
நீ எப்படியும் உண்மையை தான் சொல்லுவ, உன்னை நம்பலாம்.
சரி, அப்ப 50 ரூபா வெட்டு.
ஆனா ஒண்ணு, நீ செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு நீயே கேட்க கூடாது.
ம்.
உன் புருஷனே சாப்பிட்டுட்டு நீ கேட்காமலே அவர் பாராட்டணும்.
அக்கா, பாராட்டுறது மட்டும் இல்ல, என்ன புகழ்ந்து அவர் ஒரு பாட்டே பாடுவாரு. நீங்க தான் தோக்க போறீங்க.
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
பாக்கலாம்.